உங்களோட பர்சனாலிட்டியை மேம்படுத்தணும்னு நினைக்கிறீங்களா? இந்த 20 ட்ரிக்ஸை நீங்கள் ஃபாலோ பண்ணி பாருங்கள். உங்களாலையும் உங்களோட பர்சனாலிட்டியை மேம்படுத்த முடியும். நம்ம எப்படி யோசிக்கிறோம், எப்படி நடந்துக்கிறோம், எப்படி மற்றவங்க கிட்ட பிரபலமாக இருக்கோம், இது எல்லாமே நம்மளோட பர்சனாலிட்டி மேலே தான் சார்ந்திருக்கு. ஒருவரை பற்றி நம்ம என்ன நினைக்கிறோம், அவங்க பற்றி நாம் உணர்றது அவங்களோட புறநிலை, ஐ மீன் பர்சனாலிட்டியை பொறுத்தது தான். இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம் உங்களோட பர்சனாலிட்டியை மேம்படுத்தக்கூடிய 20 சக்தி வாய்ந்த வழிகளை. இந்த டிப்ஸை நீங்கள் ஃபாலோ பண்ணால் தனித்துவத்தை வளர்க்குற உங்களோட சோஷியல் லைஃப்பை பூஸ்ட் பண்ணும், கரியரை நியூ லெவலுக்கு கொண்டு போகும். நம்பர் 1, உங்களோட உடைமுறையை சுத்தமாக ஸ்மார்ட்டாகவும் வச்சுக்கோங்க. ஃபர்ஸ்ட் இம்ப்ரெஷன் அப்படிங்கிறத கொடுக்க 7 செகண்ட்ஸே போதும். நீங்கள் ரொம்பவே நல்லா தெரியணும், ரொம்பவே அழகாக தெரியணும் அப்படிங்கிறதுக்காக பணத்தை செலவழிக்கணும் அப்படின்னு அவசியமே கிடையாது. நீங்கள் நீட்டாக இருக்கணும், க்ளீனாக இருக்கணும். உங்களோட பாடி டைப்புக்கு சூட் ஆகுற மாதிரி ட்ரெஸ்ஸஸ் நீங்கள் போட்டுக்கோங்க. அதில் கான்ஃபிடென்ஸோடு நடந்துக்கோங்க. Dress is very important. நீட்னஸாக நீங்கள் இருந்துக்கணும். Dress how you want to be addressed. நீங்கள் எப்படி காட்டிக்கிறீங்களோ அப்படி தான் உலகம் உங்களை மதிக்க போகுது. ஸோ உங்களை நீங்கள் யார்கிட்டையும் தாழ்வாக காட்டிக்காதீங்க. எல்லார்கிட்டையும் நீங்கள் நல்லாவே உங்களோட பர்சனாலிட்டியை காட்டிக்கோங்க. ரெண்டாவது, முகமலர்ச்சி. சாதாரணமாக தெரிஞ்சாலும் வலிமையானது. ஒரு ஜென்யூன் ஸ்மைல் நீங்கள் ஒரு நல்ல மனுஷங்க மற்றவங்களுக்கு ஃபர்ஸ்ட் சிக்னல் கொடுக்கறது. சந்தோஷமாக இருக்கிறதுலையே ஒரு பாசிட்டிவ் வைப் வரும். ஒரு நல்ல முகபாவனை யாரையும் ஈர்க்கக்கூடிய சக்தியை கொண்டது. மூணாவது, பாடி லாங்குவேஜ். பாடி லாங்குவேஜ் சொற்களை விட ரொம்பவே வலிமை வாய்ந்தது. ஐ கான்டென்ட்டாக இருக்கட்டும், ஸ்ட்ரைட்டாக நிற்கிற போஸாக இருக்கட்டும், ஆசையாக பேசுகிற தோரணையாக இருக்கட்டும், இது எல்லாமே ஸ்ட்ராங் பர்சனாலிட்டிக்கான அடையாளங்கள். ஸ்லோச்சாக நிற்காதீங்க. ஹஸ்டல் பண்ணுனா ஹீரோ மாதிரி நீங்கள் நிற்கணும். இந்த மாதிரி ட்ரிக்ஸை ஃபாலோ பண்ணுங்கள். நாலாவது, பேசுகிற விதத்தில் நிதானமும் நம்பிக்கையும் இருக்கணும். அழுத்தமான தைரியமான குரலோடு நீங்கள் பேசுங்க. பயந்துக்கிட்டு இருக்காதீங்க. ரொம்பவும் ஸ்ட்ராங்காக போல்டாக பேசுங்க. நீங்கள் தேர்ச்சி பெற்ற மொழியில் பேச பழகுங்க. பேசும்போது எந்த திக்கல் திணறலும் இல்லாமல் கிளியராக தெளிவாக உங்களோட வார்த்தையை பேசுங்க. நீங்கள் என்ன சொல்ல வரீங்க அப்படிங்கிறது அவங்களுக்கு நல்லா புரிகிறபடி நீங்கள் பேசுங்க. Peoples listen more to the way you talk than what you talk. அஞ்சாவது, நல்ல லிசனராக இருங்க. நீங்கள் பேசுகிறத விட மற்றவங்க பேசுகிறத கேட்குறது ரொம்பவே முக்கியம். Active listening, eye contact, head nod, right reaction. இதனால் உங்களோட ரெஸ்பெக்ட் அதிகரிக்கும். எப்பயுமே நம்ம மட்டும்தான் பேசணும், நம்ம பேசுகிறது தான் அடுத்தவங்க கேட்கணும் இந்த மாதிரி யோசிக்காதீங்க. அடுத்தவங்க நம்ம கூட இருக்கவங்க என்ன பேசுகிறாங்கங்கிறத உங்கள் காது கொடுத்த கேளுங்க. இந்த மாதிரி நீங்கள் அவங்க சொல்கிற விஷயங்கள்லாம் காது கொடுத்து கேட்கும்போது அவங்களுக்குள்ள உங்கள் மேலே ஒரு நல்ல அபிப்பிராயம் உண்டாகும். பரவாயில்ல, நம்ம பேசுகிறத காது கொடுத்து கேட்குறாங்க, ரொம்பவுமே ஜென்யூனான பர்சனாக இருக்காங்க அப்படின்னு உங்களை ரொம்பவே அவங்களுக்கு பிடிச்சி போயிடும். சிக்ஸ்த் ஒன், நீங்கள் பயன்படுத்துகிற வார்த்தைகளில் மென்மையும் வலிமையும் இருக்கணும். அதிக கத்தல் வேண்டாம், ரொம்பவும் சென்சிட்டிவாக பேசுங்க. வேண்டாத வசைமொழியெல்லாம் தவிர்க்கும், வேண்டாத வார்த்தைகள்லாம் தவிர்த்துக்கோங்க. நல்ல வார்த்தைகள் நல்ல உறவுகளை உங்களுக்கு சேர்த்து வந்து கொடுக்கும். தப்பான வார்த்தைகள் யூஸ் பண்ணவே கூடாது.
ஏழாவது, வாசிக்க பழகிக்கோங்க. டெய்லியுமே 10 பக்கம் புத்தகம் படிக்கிறீங்கன்னா ஒரே மாதம் பண்ணால் நீங்கள் ஒரு நியூ பர்சன் ஆயிடுவீங்க. வொக்காபுலரியும் நாலேஜையும் க்ரோ பண்ணணும். அதுக்காக நீங்கள் புக்ஸை படிக்கிறத மறக்காதீங்க. இது ஒரு நல்ல ஹேபிட்ஸ். தொடர்ந்து நீங்கள் புக்ஸஸ் எல்லாம் படிச்சுட்டே இருங்க. எட்டாவது, உங்களை நீங்களே மதிக்க பழகிக்கோங்க. செல்ஃப் ரெஸ்பெக்ட் ரொம்ப ரொம்ப முக்கியம். உங்களோட வாழ்க்கை, உடல், முடிவுகள் எல்லாத்தையுமே செல்ஃப் ரெஸ்பெக்டை டெவலப் பண்ணுங்க. யாராவது உன்னால் முடியாதுன்னு சொல்கிறாங்களா, கண்டிப்பாக அதை நம்பவே நம்பாதீங்க. நீங்களே உங்களுடைய ஃபர்ஸ்ட் சப்போர்ட்டர். இப்போ இருக்கீங்க ஏதாவது ஒரு விஷயம் அப்படின்னா உங்களை நீங்கள் ஃபஸ்ட்டு நம்பணும். ஏதாவது ஒரு விஷயம்னா ட்ரை பண்ணி பார்க்கணும். அதை விட்டுட்டு என்னால் முடியாது, நான் பண்ண முடியாது, இந்த மாதிரி நெகட்டிவ் தாட்ஸ் உங்களுக்குள்ளே இருக்கவே இருக்கக்கூடாது. எப்பயுமே உங்களுக்குள்ளே செல்ஃப் ரெஸ்பெக்ட் இருக்கணும். யாரும் உங்களை அவமதிக்காத அளவுக்கு உங்கள் மேலே நீங்களே மதிப்பு கூடுற மாதிரி நிறைய விஷயங்களை நீங்கள் பண்ணணும். நைன்த் ஒன், உங்களுக்கு என்ன பிடிக்கும், என்ன பண்ணணும், எங்கே போகணும், இது எல்லாமே கிளியராக இருக்கட்டும். இதுதான் பவர்ஃபுல் பர்சனாலிட்டிக்கான முதல் அடிக்கல் அப்படின்னு சொல்ல வரேன். 10th one, டைமை மதிக்குங்க. 10வது, டைமை மதிங்க. நேரத்துக்கு வர்றது ஒரு பெரிய குணம். இப்போ நீங்கள் ஸ்கூலுக்கு போகலாம், காலேஜுக்கு போகலாம், இல்லை டியூட்டிக்கு போகலாம், எதுவாக இருக்கட்டும், டைம் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். எந்த ஒரு ஒர்க்குக்கு போனாலும் கரெக்டான டைமில் போயிட்டு கரெக்டான டைமுக்கு வரணும், கரெக்டான டைமில் அந்த ஒரு வேலையை முடிக்கணும். எப்போவுமே on time or before time இருக்க முடிவு பண்ணுங்கள். எப்பயுமே கொஞ்சம் சீக்கிரமாகவே அந்த இடத்துக்கு போயிருங்க, இல்லைனா கரெக்ட் டைமுக்கு போய் ரீச் ஆயிருங்க. ரொம்பவும் லேட்டாக போனால் உங்களுக்கு இருக்க பேர் தான் கெட்டு போகும். அடுத்தது, மற்றவங்களோட நேரத்தையும் மதிக்கணும். யாரையும் நம்மளுக்காக வெயிட் பண்ண வைக்கக்கூடாது. யாரோட நேரத்தையும் வீணாகிற மாதிரி எந்த செயலும் செய்யக்கூடாது. இதில் நீங்கள் கரெக்டாக இருங்க. 11வது, நம்பிக்கையோட நடந்து கொள்வது. Self confidence இல்லாத ஒருத்தரை பார்த்தா உடனே தெரிஞ்சிடும். எப்பயுமே ஒருத்தங்களுக்கு டவுட்ஃபுல்லியாக நீங்கள் நடக்காதீங்க. நீங்கள் பேசும்போது ஒளிவு மறைவோடு நீங்கள் பேசவே கூடாது. யார்கிட்ட பேசினாலும் நீங்கள் ரொம்பவும் தைரியமாக, உறுதியாக, ஓப்பனாக பேச பழகுங்க. இது ஒரு நல்ல ஹேபிட். 12வது, குறைகளை ஏற்றுக்கிறதையும் மேம்படுத்தவும் முயற்சி பண்ணுங்க. உங்ககிட்ட என்ன குறை இருக்குதுன்னு நீங்கள் கண்டுபிடிங்க. உங்கள் மேலே குறைய வச்சுக்கிட்டு அடுத்தவங்க மேலே நீங்கள் கோவப்படக்கூடாது. உங்களுக்குள்ள என்னென்ன குறைகள் இருக்குது, எதனால் இந்த குறைகள் வந்துச்சு, இதெல்லாம் அனாலிசைஸ் பண்ணுங்க. எதனால் இந்த குறை வந்துச்சுன்னு யோசிங்க. அந்த குறைகள் எல்லாம் நீங்கள் மாற்ற முயற்சி பண்ணுங்க. குறைகள் செஞ்சால் மட்டும்தான் நீங்கள் பர்ஃபெக்டாக மாற முடியும். இதுதான் வளர்ச்சிக்கு அடிப்படை. அதனால் குறைகளை கண்டுபிடிச்சு அந்த குறைகளை இனிமே வராத மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக தடுத்துக்கோங்க. 13வது, உங்களோட ஃபேஷனை கண்டுபிடிங்க. உங்களுக்கு அதிகமாக நம்பிக்கை தர்ற விஷயம் என்ன, அது வழியும் உங்களோட ஐடென்டிஃபையை நீங்கள் கட்டி எழுப்புங்க. ஃபேஷனேட் பீப்புள்ஸ் தான் பவர்ஃபுல் பர்சனாலிட்டிஸ் அப்படின்னு சொல்ல வரேன். ஸோ உங்களுக்குள்ள என்ன ஃபேஷன் இருக்குது, அந்த ஃபேஷனை கண்டிப்பாக உங்களோட கரியராக மாற்ற முடியுமா அப்படின்னு யோசிங்க. உங்களுக்குள்ளே இருக்கிற எல்லா தாட்ஸையும் பாருங்கள். உங்களுக்கு எந்த ஒரு விஷயத்தில் அதிக இன்ட்ரெஸ்ட் இருக்குது, அதிக விருப்பம் இருக்குது, அந்த ஒரு விஷயங்களை நீங்கள் பார்த்து கண்டுபிடிச்சி அது ஒன்றில் நீங்கள் டெவலப் ஆகி ஒரு பெரிய பர்சனாக மாறுங்க. 14, மன அழுத்தத்தை கையால் பழகுங்க. எமோஷ்னல் ஸ்டேபிலிட்டி. கஷ்டம் வந்தால் உடனே உடஞ்சிடக்கூடாது. என்னதான் கஷ்டம் வந்தாலும் தைரியமாக அதை எதிர்கொள்ளணும்.
மாறுவேறான சூழ்நிலைகளையும் பேலன்ஸ் பண்ண பழகணும். ஒரு சிலர் இருப்பாங்க, நான் இப்படி தான் இருப்பேன், நான் இந்த மாதிரி இடத்துல தான் தூங்குவேன், இந்த மாதிரி இடத்துல தான் இருப்பேன், இப்படி தான் நடப்பேன், இப்படி தான் சாப்பிடுவேன், இந்த மாதிரி நிறைய கண்டிஷன்ஸ் இருக்கும். என்னதான் இருந்தாலும் நம்ம சூழ்நிலைக்கு ஏற்ற மாதிரி பேலன்ஸ் பண்ண பழகிக்கணும். இது லீடர்ஷிப்க்கும் கோர் குவாலிட்டிஸ். இதை நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். 15வது, நகைச்சுவை உணர்வு, சென்ஸ் ஆஃப் ஹியூமரை வளர்த்துக்கோங்க. சரியான நேரத்தில் ஒரு சிரிப்பும் லைட் ஹார்ட்னஸும் உங்களோட சாமிங்கை மாற்றும். அதனால் எப்பயும் கொஞ்சம் ஸ்மைல் பண்ணுங்கள், தேவைப்படுற இடத்துல மட்டும். பிறரையும் உங்களோட சுற்றுப்புறத்தையும் ரிலாக்ஸ் பண்ணுங்க. எல்லாரோடவும் நல்லா பேசுங்க. உங்களோட சுற்றுச்சூழலையும் எல்லாரையுமே ரொம்ப சந்தோஷப்படுத்துங்க. ரிலாக்ஸ் பண்ணுங்க. உங்களோட சுற்றுச்சூழத்தில் போய் சுற்றி பார்த்து ரிலாக்ஸ் பண்ணுங்க. 16வது, நிம்மதியாக இருங்க. ஒரு காம் பவர் இருக்கட்டும். ஒரு உண்மையான பர்சனாலிட்டி அப்படின்னா அது காம் கான்ஃபிடன்ஸ் உடையதுன்னு தான் அர்த்தம். ஸோ எப்பயுமே காமாக இருங்க, ஒரு கான்ஃபிடென்ட்டாக இருங்க. நோ ஓவர் ரியாக்ஷன், எல்லாமே சீக்கிரம் காட்ட வேணாம், கடைசி வரைக்கும் அப்சர்வ் பண்ணுங்க. இப்போ உங்களுக்கு கோவம் வருதா, உடனே என்னன்னு தெரிஞ்சுக்காம கோவப்படக்கூடாது, என்னன்னு தெரிஞ்சுக்காம சிரிச்சிடக்கூடாது, என்னன்னு தெரிஞ்சுக்காம திடீர்னு மூஞ்சில் அடித்த மாதிரி பேசிடக்கூடாது. எதுக்குமே ஓவராக ரியாக்ட் பண்ணக்கூடாது. முழுசாக தெரிஞ்சுக்கிட்டு எல்லாமே பார்த்து கடைசியில் வந்து உங்களோட ஆக்ஷன்ஸை காட்டணும். ஓகேங்களா? ஏன்னா முழுசாக தெரிஞ்சுக்காம எந்த ஒரு விஷயத்துலையும் யாரையும் நம்ம ஹர்ட் பண்ணவே கூடாது. 17வது, இன்ஸ்பைரிங்காக இருங்க. மற்றவங்களுக்கே ஒரு உதாரணமாக இருக்கட்டும். நீங்கள் வந்து மற்றவங்களுக்கு இன்ஸ்பிரேஷனாக இருக்கணும். இவங்க என்னோட இன்ஸ்பிரேஷன், இவங்க என்னோட இன்ஸ்பிரேஷன் அப்படின்னு நீங்கள் சொல்லிட்டு இருக்காம நீங்கள் ஒரு சில பேர்த்துக்கு இன்ஸ்பிரேஷன் ஆகுற மாதிரி நீங்கள் வாழ்ந்து காட்டணும். உங்களோட செயல் மூலம்தான் மற்றவங்களுக்கு இன்ஸ்பிரேஸ் ஆகும். இன்ஸ்பிரேஷன் ஆகுற மாதிரி நீங்கள் நடந்து காட்டணும். ஒரு நல்ல சொல்லு, ஒரு சின்ன உதவி கூட பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தும். அதனால் நல்ல நல்ல வார்த்தைகளாக யூஸ் பண்ணுங்கள். முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் உதவி செய்யுங்க எல்லாத்துக்குமே. 18வது, காம்ப்ளிமெண்ட்ஸ் கொடுங்க, ஆனால் ஜென்யூனாக. அது ட்ரெஸ் நல்லா இருக்கு, நீ நல்லா ஹேண்டில் பண்ணீங்க. ஹானஸ்ட் காம்ப்ளிமெண்ட்ஸ் எப்பயுமே ஒருத்தரை நம்மிடம் நெருக்கமாக மாற்றும். இப்போ உங்களுக்கு ஒருத்தங்கள்ட்ட ஒரு விஷயம் பார்க்குறீங்கன்னா பிடிச்சிருக்குன்னா அதை சொல்லுங்கள். ஒருத்தங்க நல்லா பாட்டு பாடினாங்க, நல்லா டான்ஸ் ஆடினாங்க, இல்லை நல்லா மீட்டிங்ஸ் எடுத்தாங்க, நல்லா கிளாஸஸ் அட்டன் பண்ணாங்க, கிளாஸில் நல்லா ஸ்கோர்ஸ் பண்ணாங்க, டான்ஸ் நல்லா ஆடுறாங்க, இந்த மாதிரி அவங்கக்கிட்ட நல்ல விஷயங்கள் இருக்குன்னா அதை நீங்கள் ஓப்பனாக அவங்கள்ட்ட சொல்லணும். நீங்கள் ரொம்ப நல்லா பண்ணுறீங்க, உங்களோட ட்ரெஸ் ரொம்ப நல்லா இருக்குது, நீங்கள் ரொம்ப நல்லாவே சிங் பண்ணுறீங்க, இந்த மாதிரி ஓப்பனாக சொல்லும்போது அது மற்றவங்கக்கிட்ட உங்களை வந்து ஈர்த்து கொடுக்கும். ஓகேங்களா? உங்களை அவங்களுக்கு ரொம்பவே பிடிக்க ஆரம்பிக்கும். அண்ட் அவங்க வந்து உங்களோட ரொம்பவே நெருக்கமாக இருப்பாங்க. 19வது என்ன அப்படின்னா டிசிப்ளினை கடைப்பிடிங்க. டே பிளான் போடுங்க, நல்லா தூங்குங்க, டயட் பண்ணுங்க, ஒர்க் எல்லாமே ரெகுலராக இருந்தால் பர்சனாலிட்டி ஷைனாக இருக்கும். டெய்லி ரொட்டீன், நம்மளோட சக்ஸஸ் லைஃபுக்கு டெய்லி ரொட்டீன் ரொம்பவே முக்கியம். டெய்லி ரொட்டீனை நீங்கள் ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னா சக்ஸஸ் அப்படிங்கிறது உங்களுக்கு ரொட்டீனாக நடந்துக்கிட்டே இருக்கும். அதனால் இந்த டெய்லி ரொட்டீன்ஸை நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் ரெகுலராக பண்ணிட்டு வாங்க.
20வது, டே பை டே 1% பெட்டராக ட்ரை பண்ணுங்கள். பர்ஃபெக்ஷன் தேடாதீங்க. யாருமே உலகத்தில் பர்ஃபெக்ஷனாக இருக்கவே முடியாது. எல்லாத்துக்குள்ளேயும் ஒரு குறை இருக்கும், எல்லாத்துக்குள்ளேயும் ஒரு நிறை இருக்கும். உங்களோட லைஃப்பில் இம்ப்ரூவ்மெண்ட் மட்டும் தேடுங்க. இன்றைக்கி இருக்கிறத விட நாளைக்கு 1% நீங்கள் பெட்டராக மாறினாவே போதும். நீங்கள் இன்றைக்கி ஒன்றுமே இல்லாமல் இருந்தால் நாளைக்கு நான் 100% மாறிடணும் அப்படின்னா முடியவே முடியாது. இது வரைக்கும் யாரும் அப்படி மாறினது கிடையாது. அவங்களோட டே பை டேயில் 1% க்ரோ பண்ணி பண்ணி தான் ஒரு நாள் அவங்க பெரிய அச்சீவாக பண்ணுறாங்க. அதுக்காக ஒரே நாள் அவங்க மேலே போயிட்டாங்கன்னு அர்த்தம் கிடையாது. அவங்க ஒவ்வொரு நாளும் செஞ்ச ஒரு சின்ன சின்ன விஷயங்கள் தான் அவங்கள இந்த அளவுக்கு இம்ப்ரூவ் பண்ணி கொடுத்துருக்கு. நாளைக்கு நீங்கள் இன்றைக்கி என்ன செஞ்சீங்க அப்படிங்கிறதுல தான் இருக்குது. That's powerful personality. ஓகேங்களா ஃப்ரெண்ட்ஸ்? நம்மளுடைய புறநிலை அப்படிங்கிறதோ பிறவியோடு வரக்கூடியது கிடையாதுங்க. நம்மளோட பயிற்சி, பழக்கம், ஒவ்வொரு நாளுமே எடுக்கிற சின்ன சின்ன முடிவுகளால் வரக்கூடியது. இந்த 20 டிப்ஸை நம்பிக்கையுடனும் பாசிட்டிவ் மனசுடனுமே ஃபாலோ பண்ணுங்க. மாற்றம் கண்டிப்பாக உறுதி, வெற்றி நிச்சயம். நீங்கள் எல்லாரும் மெச்சக்கூடிய, தாக்கம் ஏற்படுத்தக்கூடிய ஒரு தனித்துவமான மனிதராக மாறுவீங்க. என்னோட வாழ்த்துக்கள் உங்கள் எல்லாத்துக்குமே இருக்குது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க. கமெண்ட்டில் உங்களோட மோஸ்ட் ஃபேவரட் டிப்பை எழுதுங்க. மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you so much. இதே மாதிரி இன்னும் நிறைய செல்ஃப் இம்ப்ரூவ்மெண்ட் வீடியோஸ் நான் உங்களுக்காக அப்லோட் பண்ணுறேன்.